வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் டூரியன் மரத்துலேருந்து பழம் பறிக்கிறோம். ஒரு துணியை வந்து கீழே நின்று பிடிச்சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மேலேருந்து பறித்து போடணும்.
ப-
ஏன்னா ரொம்ப ஹைட்டு இந்த மரம்.
நம்ம மரத்து பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், முத்தி இருக்குது நல்லா. கொஞ்ச நாள் வச்சா அந்த ஸ்மெல்லே காட்டி கொடுத்துரும் பழுத்துச்சா என்னன்னு. அப்போ கட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து பழுத்தது என்னன்னு தெரியல, ட்ரையல் பேசிஸ் தான் எடுத்துருக்கோங்க.
இப்போ பறித்து வச்சிட்டோம்.
இந்த சீசனுக்கு இதுதான் முதல் பழம் கீழே விழாமல் மரத்துலேருந்து அப்படியே பறித்தது. எத்தனை பழம் பறிச்சிருக்கிறோம் பாருங்கள்.
கை நடுங்க.
இது பழுக்கும்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம எடுத்துகிட்டு போய் வைப்போம். ஏன்னா காற்றுல நிறைய கீழே விழுது, அதெல்லாம் நஞ்சு போய் பழுக்க மாட்டேங்குது, வேஸ்ட் ஆகிடுது. இந்த பழம் வந்து கடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை ஜாஸ்தி, சீசனுக்கு தான் பழுக்கும். அதனால் இப்போ இதை மட்டும் பழுக்க வச்சு பார்ப்போம். அப்படி நல்லா பழுத்துச்சுன்னா மரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து இதே மாதிரி பண்ணலாம்.